அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சரிங்க, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் எது கொடுக்க போகிறார்?
ஐயா, கடவுள் பொதுவானவர் தான். ஆனால் மனுஷன் போனால் தானே பொதுவானவர். மனுஷனுக்கு கடவுளே தெரியாது தடுமாறுங்கிறான். அப்போ பொதுவானவர் எங்க, உறவானவர் எங்க? கடவுள் பொதுவானவன் தான். இப்போ சூரியன் வருது, இது யாருக்காவது சொந்தமா?
இல்லை
யாரையாவது ஏழை பாழை பார்க்குதா?
இல்லை
யாரையாவது பணக்காரங்க வசதி பட்சம் வசதி இல்லாதவன் நினைக்குதா?
இல்லைங்க, எதையும்
எதையுமே பார்க்கறதில்லை. பொதுவானது. சந்திரன் வருது, ஒரு ஆளுக்கு குளிரும் ஒரு ஆளுக்கு வெந்து போதா?
இல்லை. எல்லாருக்கும் அந்த குளிர்ச்சி.
பொதுவானது.
ஆ,
வெள்ளி வருது, பொதுவானது. இந்த மண் இருக்குது, பூமி பொதுவானது. ஆனா மனுஷன் பொதுவானவனா ஊர்ல புழா அப்படின்றிய, அப்புறம் நீ எங்க பொதுவானவனா இருக்கிற? இது எல்லாம் பொதுவானவன், இறைவனும் பொதுவானவன் தான். ஆனா நீ பொதுவானவனா இல்லையே. ஆனா மத்ததை மட்டும் யோசிக்கிறோம், நம்மளை பத்தி நம்ம யோசிக்கிறது இல்லையே. என்ன பயன் அதனால?
வேற்றுமையிலே தான் உலகம் வாழ்ந்துட்டே இருக்குது.
வேற்றுமை உலகம் வாட்டம். நீ வேற்றுமை இல்லாத வாழ கத்துக்க, உலகம் வேற்றுமை இல்லாத வாழுதுன்னு நினைப்பு வரும். நீ வேற்றுமையோடு இருந்தீங்கன்னா உலகம் வேற்றுமையா இருக்குதுன்னு நினைப்பு வரும்.
இப்போ உலகத்தில் எல்லாமே மாறிட்டே இருக்கும்போதோ அப்படியே நில ஸ்திரத்தன்மையோடு யாராவது இருக்க முடியுங்களா ஐயா? உலகம் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. உலகத்தில் பொருள் உல அதான் நம்ம தான் நம்ம
உலகம்ன்றது யாரு? நீ தான் உலகம், நீ தான் மாறி இருக்கிற. மண்ணு மார்ச்சா, சந்திரன் மார்ச்சா, சூரியன் மார்ச்சா, வெள்ளி மார்ச்சா, ஆகாயம் மார்ச்சா? எதுவுமே இயற்கை மாறல. மனிதன் தான் மாறினான். மனிதன் தான் உலகம், மனிதன் தான் வாழ்க்கை, மனிதன் தான் செயல், மனிதன் தான் சாவு.
நம்ம போகிற பாதை வந்து ஏதோ சம் பொது வாழ்வில் ஈடுபடும் போதோ சுவாசத்தினால அவங்க என்ன நமக்கு மாறி சண்டை பின்னலாகையால் மங்கி மாளுதே உலகில் மாநிலர்கள் எத்தனை கோடின்னு சொல்லி அது ஒரு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம சஞ்சாரம் இல்லாமல்
அதெல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நம்மளால முடியலையே.
இப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டே போயிட்டே வாழ வேண்டியதுங்களா?
அவை சொல்லுது, இந்த உடம்பு எதுக்காகடா இந்த அமைஞ்ச அமைப்பு வந்ததுன்னு சொன்னா தர்மம் பண்றதுக்காக வந்துடுறான்.
பிறருக்கு உபகாரமாக இருக்கிறது தான் இந்த மனித பிறவி கிடச்சிருக்கு.
ஆனா இவன் எங்க பண்றான்? நாலு பேர்கிட்ட இருந்து புடுங்குறான்.
அப்போ ஆசைன்னு ஒன்று மாட்டிக்கிறோம். அந்த ஆசைங்கிறது தோன்றும்
அப்ப ஆசை இருக்கும்போது நமக்கு எதுக்கு வீணு பிரச்சனை? ஆசையில வாழ்ந்துட்டு போ, சாக வேண்டியதுதான்.
இல்லை, எல்லா செயலுக்கும் ஆசை தானே தொ தொடக்கம்.
அதுதான் ஆசை. எல்லா செயலுக்கும் ஆசை தான். கடவுள் மேல ஆசை வச்சுக்க, வீட்டு மேலே ஏன் ஆசை வச்சுக்கின்னு? எல்லாத்தையும் ஆசை தான். ஆசையை கடவுள் மேல மாத்த.
அதை மாற்ற முடியலையே. வீட்டு மேலே தானே ஆசை வச்சுக்கணும், சொத்து மேலே தானே ஆசை வச்சுக்கணும், பிள்ளைங்க மேலே தானே ஆசை வச்சுக்கணும். இந்த ஆசையை கடவுள் மேலே மாற்ற சுகமாக இருப்பிய, மாற்ற முடியலையே. இந்த ஆசை உலகத்து மேலே தானே வைக்கிற.
இந்த பழ பணம் பணம் அந்த அருவத்துக்கிட்ட போக முடியல, உருவத்துக்கிட்ட தான் போயிட்டே இருக்குது சுற்றி சுற்றி.
ஐயா, அருவன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, வாயில பேசுகிற விஷயம் இல்லை. எல்லாம் கற்பனையில் தெரியலாம், ஒன்றா நிஜத்தில் போக முடியாது. அதனால உருவத்தாண்டியாவது உண்மையில இருங்கோ. உருவத்தாண்ட போய் போலி வேஷம் போடாதீங்கன்னு தான் சொல்றேன். அருவத்தை விட்டுடு. அருவத்தை கிட்டெல்லாம் சராசரி மனுஷனால போக முடியாது. ஆனால் உருவத்தாண்ட போனாலும் உண்மைக்கு வழிபடுங்க. அங்க போய் போலி வேஷம் போட்டு பகுட்டு வேலை காட்டாதீங்க. சொல்லுப்பா.
இந்த கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு இது வந்து உபதேசம், இது வந்து இந்த அர்ஜுன மனைவிக்கு சொல்லும் போது அபிமன்யு காது கேட்டார்னு சொன்னீங்க. அது கருக்குள்ளே இருக்கும் போது அதுக்கு ஜாதகமே வராது. கருலேருந்து வெளியே வந்தவொடனே தான் அந்த குழந்தைக்கு ஜாதகம்
ஜாதகமே வரும், நான் வளர்ச்சி இருக்குது இல்லை, ஜாதகம் பிறந்த பிறகு தான் வரும். வளரும் போது அது எல்லாம் சாப்பிடுத. குழந்தை பிறந்ததுன்னா காட்டு பீன்னுவாங்க தெரியுமா? பூச்சின்னு வருந்துமா? எப்படி வந்தது அது? அம்மா சாப்பிட்டது குழந்தைக்கு போச்சு, அம்மா நினச்சது குழந்தைக்கு போச்சு, அப்பா சொன்னது குழந்தைக்கு போச்சு.
நினச்சதும் போயிடும்.
பிறந்த உடனே அந்த உடம்புல இருந்து வந்துடுச்சு. அது
அந்த அளவுக்கு பிறந்த பிறகு தான் அது எல்லாமே அதுக்கு இறைவனுடைய
எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம் எல்லாமே அது உண்மையாக.
அவங்க சத்தியத்தை சொன்னாங்க, நம்ம தான் அதில் வாழ கிட்டவே போகிறது இல்லையா. நம்ம போலி அசத்தியத்தில் தான் வாழ்க்கையை நடத்துகிறோம். எதையெல்லாம் நம்பக்கூடாதோ அதையெல்லாம் நம்புகிறோம், எதையெல்லாம் தொடக்கூடாதோ அதையெல்லாம் போய் தொடுறோம், எது மேலெல்லாம் ஆசைப்படக்கூடாதோ அது மேலெல்லாம் ஆசைப்படுறோம். இதனால் வர விபரீதங்கள் ஒரு படி சோத்து கூட வழி இல்லாத போது. நீ எந்த தொழிலா செய், திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, உழைச்சி எந்த தொழிலா பத்து ரூபாய் சம்பாதி. ஒரு டீ கடையில் கிளாஸ் கழுவு தப்பு கிடையாது. அந்த உழைப்புல சாப்பிட்ற சந்தோஷங்கிறத அது பெரிய ஆனந்தமான சந்தோஷம். அதை மாதிரி கற்றுக்கணும். அதை விட்டு போட்டு கண்ணா முன்னான்னு வாழ்ந்து போட்டு பின்னாடி வருத்தப்பட்டல ஒரு பயனும் கிடையாது. நான் டெய்லர் வேலை செய்திருந்தேன், நல்ல வருமானம். அப்போல்லாம் கடை கிடையாது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமே.
ஆமாங்க,
சரியான வேலை. அதுவும் மற்ற டெய்லர் மாதிரி இந்த துக்குடா டெய்லர் கிடையாது. நான் எனக்கு பேண்ட்டு தான் தைக்க தெரியும், எனக்கு ஜாக்கெட் தான் தைக்க தெரியும், நான் கோட்டு வரைக்கும் தைச்சவன் நான். ஆனால் அப்படியாப்பட்டவங்க கூட யோசித்தேன், நாலரை இவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்ம கையில் பத்து ரூபாய் கூட வச்சில்ல, நாளைக்கு நம்ம திடீர்னு என்ன வச்சுனா பொண்டாட்டி புள்ளுக்கு நடு ரோட்டில் நின்றுடுமே, ஒரு ரயில்வே வேலை போகணும். கேரேஜில் போனேன், வேலை செய்தேன். அங்கே அப்பாயின்மெண்ட்லேருந்து சா கடைசி வரைக்கும் தான் இது சரிப்படாதுன்ட்டு ஐசிஎஃப்க்கு போனேன். இந்த நாற்பது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இன்றைக்கி முப்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது.
உழைப்பு முக்கியம். இன்னைய வரைக்கும் அஞ்சு வயசு ஊட்ட ஊட்ட நான் வெளியே வந்தேன். இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னுடைய உழைப்புல சாப்பிட்ற ஒரு புள்ள தயவுலையோ பொண்டாட்டி தயவுலையோ மாமியார் வீட்டு தயவுலையோ வாழலை நான். வாழ்க்கை சுயமாக வாழ கற்றுக்கணும். அதுதான் மனசு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கே இந்த நிமிஷமே எனக்கு உயிர் போனோட சந்தோஷமாக சாப்பிட பரவாயில்ல, நான் யாருடைய தயவுலையும் வாழ, என் உழைப்பில் நான் வாழ்ந்து சாகிறேன்னுட்டு. வாழ்க்கை அப்படி இருக்கணும்.
அப்போ அவங்கவுங்க அந்த சுயநலமாக இருந்து அவங்க தற்காத்துக்கு மட்டுமே தான் நல்லா இருக்கும்.
இங்கே சுயநலம் பொது நலம். நீ வாழறதுக்கு சுயநலம் தான். நீ சாப்பிட்டீங்கன்னா தான் உனக்கு, நான் சாப்பிட்டா எனக்கு, நான் சாப்பிட்டா உனக்கு வருமா? எல்லாமே உலகமே சுயநலம். கடவுளே ஒரு சுயநலவாதின்னு சொல்லிக்கிறேன் நான்.
ஆமாங்க ஐயா, சரி ஐயா,
அதனால் இங்கே யாரும் பொது நலவாதியெல்லாம் கிடையாது. எல்லாரும் உலகத்தில் அத்தனை பேரும் சுயநலம்தான். கடவுளும் ஒரு சுயநலம் தான். கடவுளை நம்மளை படைக்கல, நமக்கு நேரத்துக்கு இந்த வம்பு?
அது சரி.
அப்போ அவன் படைச்சான் அவனை பற்றி பேசணும்னு, நம்ம படைச்சா நம்ம துன்பத்தில் விழணும்ன்ட்டு இப்படி எல்லாம் சுயநலத்தில் தான் வாழ்ந்தோம். இங்கே யாரும் பொது சுயநலத்தில் பொது நலத்தை செய்யணும். ஆனால் பொது நலத்தில் சுயநலத்தை பயன்படுத்திக்க கூடாது. இதுதான் தப்பு.
சரி சரி. இன்னொன்று, நம்ம இப்போ பாடம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
சடனாக தீபாவளி அப்போ என்னென்னா கண் லைட்டாக ரெட்டிஷ் ஆகிடுது. அப்போது டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். அவருக்கு என்ன சொன்னார், இல்லை லைட்டாக சதை வளர்ந்துருக்குது, நான் மருந்து கொடுக்குறேன், அதில் ஏதாவது ஆகுதா பாருங்கள், குறையுதா என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஒன் வீக்கு அந்த சொல்யூஷன் கண்ணில் போட்டேன்.
ம் ம்
அப்போது நினச்சிக்கினேன் இருந்தாருன்னா நம்மளுக்கு ஆப்ரேஷன்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு. அதே போல் ஒன் வீக் கழிச்சு போனால் இல்லைங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு இல்லை, ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் சொன்னாங்க, அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு இல்லை இப்போத்துக்கு, நீங்கள் அந்த மருந்தை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
நம்ம இருந்தாலும் நம்மளுக்குள்ள ரெண்டு மனசு, ஒன்று நம்புறதுன்றது ஒன்று, இன்னொன்று இவங்க பார்த்துட்டு இல்லைன்னு சொல்கிறதும் ஒன்று அப்படின்ட்டு சரி நம்ம இப்போ ஒன் மந்த்தாக போட்டுகிட்டே வந்தேன் மருந்து, இருந்தாலும் இன்னொரு செக்கப் வேறு இடத்துலையாவது போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி, சப்போஸ் ஆப்ரேஷன் அப்படின்னு கண்ணில் சின்னதாக சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் பாடத்தை எப்படி பண்ணணும்?
கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு சொன்னாங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மாதமாவது நம்ம பாடத்தை பண்ணக்கூடாது. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி சரி, வேற ஒன்றும் இல்லை.
சரிங்களா? ஆ
ஏன்னா அது அது ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க.
இல்லை.
இன்கேஸ் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா எப்படி இதில் இருக்க இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மேக்சிமம் நான் இங்கே நிறையா சொல்ல ஐயா போல நம்ம சொல்ல வேண்டிய இதுவே இல்லை, இங்கே எல்லாருக்கும் தெரியும், நம்ம வெளியில் யாருக்காவது சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதே போல் நிறையா நான் நினைக்கும் போதெல்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு அந்த மாற்றங்கள் தானாகவே நடக்குது, கிட்ட வருது அந்த ப்ராப்ளம், அதில் சால்வு கரெக்டாக சொல்யூஷன் அது கரெக்டாக அப்பவே கிடச்சிருது நம்மளுக்கு.
ம் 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 ம்
சரி, அதனால தான் அந்த சப்போஸ் ஆப்ரேஷன், ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்து எங்கே நடக்கும், இங்கே தான் நடக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் கடவுள் புண்ணியத்தில் ஒரு வாட்டி ஸ்டார்ட் ஆகிடுது. ஐயா தொடங்கி வச்சாருன்னா நடக்கும்னு. இங்க வரும்போது கூட எப்படி ஜனம் இருப்பாங்களா, மழை வேறன்னு நினச்சேன். ஆனால் அதிசயமாக இருக்குது, உண்மையாக தான் சாமி, அதிசயமாக இருக்குது. அதே போல் அங்கேயே வரும்போது சாப்பிட்டே வந்துடலாமான்னு யோசித்தேன்.
ஆ ஆ
இடத்த பார்த்துட்டு அங்கே எங்கேயாவது போய் சாப்பிட்லாமான்னு பார்த்தேன். ஏன்னா இவங்க சடனாக தான் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் இங்கே வரும்போதே நம்மளுக்கு பொங்கல் கிடச்சிருச்சு காலையில். அதுவும் ஒரு அதிசயமாகவே இருந்தது. எல்லா ஏற்பாடும் நல்லா இருக்குது சாமி. பண்ணவருக்கு யாரும் தெரியல அப்படிங்கிற சாமி.
எல்லாம் நம்ம சீடர்கள் தான். ஆமாம், எல்லா கிரெடிட்டும் அவங்களுக்கு தான்.
ரொம்ப அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, அதெல்லாம் ரொம்ப நன்றி சாமி.
ஆமாம், எங்கே இருந்தாலும் அந்த ஆசிரமத்தோட அட்மாஸ்பியர் இங்கே கொண்டு வந்துடுறாங்க.
எல்லாம் இந்த மாதிரி இதுவரெல்லாம் பார்த்தது கிடையாது.
நம்ம வேற இடத்துல உக்காந்து இருக்கிறோம், வேற இடத்துல இருக்கிறோன்ற அந்த நினப்பு யாருக்குமே இல்லை.
ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம் சாமி. கூட இன்னும் நல் அது இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு இன்னும் கேட்டால்.
ஆமாம்.
ஏன்னா அங்கத்தோட சிறப்புன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா ஐயா இருந்த இடம் அது. ஆனால் என்ன ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லாமல் இல்லை. சாப்பாடுக்கு போனால் நல்லா தாராளமாக இருந்த இடமும் பாத்ரூமு எல்லாமே ஃபெசிலிட்டிஸு, டீ காஃபி எல்லாம் வழக்கமாகவே இருக்குது.
ம் ம் ஆமாம்
ஆச்சரியமாக இருக்குது. ஒரு புதுசாக ஒரு இடத்துல வந்து நான் இப்படி இருக்காது போல், அம்மா வந்து எல்லாம் பேசுவாங்க போவாங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மையாக பார்க்குறச்ச ஆச்சரியமாக இருக்குது. கூட்டமாக இவ்வளோ தூரம். ஏன்னா நிறையா பேர் எனக்கே தெரியாது சாமி, நம்ம சென்னையில் தான் இருக்கேன், ஸ்ரீபெரும்புதூரில் நம்ம வந்ததும் கிடையாது. அது கூட வேறு ரூட்டு தேர்ந்தெடுத்துட்டேன் நான், எப்படி போனோன்னு தெரில.
ஆமாம்.
சரிம்மா அங்கே பெரம்பூர்லேருந்து குளத்தூர் இது மாதவரம் போயிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஆட்டோக்காரர் எங்கேப்பா போனோன்னாரு. இல்லை சாமி இந்த மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் போனேன். அதுக்கே அப்படி போகிறா இப்படி போயிடுனாரு. உடனே ஒரு ஒன் ஹவரில் வந்து இறங்கிட்டேன் நான். அங்கேருந்து கோயம்பேடு வந்து கோயம்பேடுலேருந்து அழகாக இங்கே பைபாஸில் இறங்கி, அதுவும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் போய் சேர்த்து பத்து பத்தரை பதினொன்று ஆகிடும் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன்.
ம் ம்
எல்லாமே அவர் சொன்ன மாதிரி நீங்கள் வரணும்னு நினச்சா அது தானாக அழைச்சிட்டு வந்துடும்ன்ற மாதிரியே இருந்தது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நன்றி சார்.
நன்றி நன்றி.